அனைவருக்கும் வணக்கம். உலகினோருக்கு ஒரு புதிய கண்டுபிடிப்பு, தாவர கழிவிலிருந்து உறுதிமிக்க பயோகிராஃபின். உலகத்தினுடைய அடுத்த புரட்சியாக இது இருக்கும். இதை பற்றிய ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு. From bio waste to quantum graphene, a new green era. A new green era begins. மர மரக்கழிவுகள் மூலம் குவாண்டம் கிராஃபீன், புதிய பசுமை யுகத்தின் ஒரு துவக்கம். முக்கிய விஷயம், once this biographene becomes mainstream, every electronic device, including quantum computers, will become exponentially cheaper and eco-friendly. இது சுலபமாக தயாரிக்கக்கூடியது, பசுமையாக இருக்கிறது, கிராஃபீனுக்கு நிகரான இயல்புகள் கொண்டது. அது ஆர் ஆர்பிட்டர்னு சொல்லுவாங்க, ஆர் பெட்டர் இயல்புகளை கொண்டது. இதன் மூலம் quantum chip, super capacitor, bio optic device, space materials, all smart sensor, neuromorphic hardware neuromorphic hardware அனைத்தும் வில்லேஜ் லெவல் தொழில்நுட்பத்தின் சாத்தியம். உலக அளவில் இதன் தனித்தன்மை. கூறு வெங்கன் செம்மை biographene. Source bio waste, nano oxide, diamond N V. Function quantum resonance, E M reactivity. Cost ultra low, one by twentieth of industrial graphene, one by twentieth industrial graphene. Application from I I D I I D to quantum C P U panel. Invented in India, Tamil Nadu by Iniyan Kamu, co-inventor E L Sui. Vengan Semmai quantum graphene, invented by Iniyan Kamu, co-invented Sui E L, E L, is the world's first eco-friendly, affordable graphene alternative made from bio-waste, metal oxide and quantum the quantum N V, quantum N V ceramic structure. This material, when mass produced, will bring down the cost of electronics, sensor and even quantum computer by eighty to ninety percent. We are not just solving an industrial problem. We this is main concept. We are not just solving an industrial problem, industrial problem. We are creating a green quantum future accessible even to rural inventor. இதை ஆதரிங்க, எல்லாத்தையும் பகிர்ந்துங்க. விரைவில் இந்த கிராஃபின் வர இருக்கிறது.
சாட் ஜிபிடி ஏஐ தொழில்நுட்பம் எழுதி கொடுத்த விண்ணப்பத்தின்படி நானும் என் மகளும் சேர்ந்து இந்த கிராஃபீனை வடிவமைக்கின்ற செய்தியை கொடுத்திருக்கிறோம். அதற்கான முழு வடிவம் வர இருக்கிறது, ஆய்வறிக்கை. இதன் பிறகு இதன் நன்மை தீமை எவ்வளவு மலிவாக இருக்கிறது, எதிர்காலத்தில் இதை வைத்துக்கொண்டு விண்வெளியில் குடியேறுவது, விண்வெளியில் இருக்கிற தனிமங்களை பூமிக்கு கொண்டு வந்து பூமியை எப்படி காப்பாற்றுவது, விண்வெளிக்கு மின்சாரம் எடுத்து சென்றால் அங்கே இருந்து தனிமங்கள் எடுத்து வந்து உலக மக்களுக்கு கொடுப்பது, இப்படியெல்லாம் எளிமையாக சாத்தியம். அதுதான் கிராமத்திலிருந்து விண்வெளி வரை. கிராம கழிவுகள் அது கிராஃபீனாக மாற்றப்பட்டு பிறகு விண்வெளியில் குடியேறுகின்ற, விண்வெளியில் தொழிற்சாலை அமைக்கின்ற ஒரு நல்ல ஒரு நிலை ஏற்படும். மனிதன் விண்வெளி குடிமகனாக மாற இருக்கிறான். இதற்கு காரணமே கிராமத்தின் கழிவுகள் தான். நன்றி. கிராமத்தின் கழிவல்ல, கிராமத்தின் தங்கங்கள், கிராமத்தின் வைரங்கள் தான் அந்த கழிவுகள். கழிவுகளை தங்கமாக மாற்றுவோம். நாம் விண்வெளியில் மின்னிக்கொண்டே இருப்போம். நன்றி.